அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தாயினுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஆட்சி தலைவராகவும் ஆன்மீக தலைவராகவும் இருந்த நிலையில் பொது வாழ்க்கையில் அவர்கள் எப்படி நேர்மையை கடைபிடித்தார்கள் என்ற செய்திகளை கடந்த சில வாரங்களாக அறிந்து வருகிறோம். அதில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விட்டு சென்ற சொத்துக்களில் அவங்களுடைய உறவினர்கள் உரிமை கொண்டாடி அபூபக்கர் சித்திக் அவர்கள்ட்ட வந்து கேட்குறாங்க, உமர் ரலியல்லாஹுன்ட்ட கேட்குறாங்க. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சொத்துக்கு யாரும் வாரிசு கிடையாது என்று அவங்க பதில் சொன்னார்கள் என்ற விவரத்தை பார்த்தோம். அதற்கு முன்னாடி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விட்டு சென்ற அந்த சொத்துக்களுடைய விவரங்களை நம்ம அறிந்து கொள்ளணும். அவங்க சொத்துன்னு சொன்னால் என்ன சம்பாரித்து சொத்து சேர்த்தாங்க, சொத்து வீட்டை நாட்டை விட்டு வீசின கையும் வெறுங்கையுமா வந்தார்கள். அப்போ மதீனாவில் என்ன சொத்து இருக்கும், அது எப்படி அந்த சொத்து வந்தது என்கிற விஷயத்தை தெரிந்த பிறகு தான் அந்த எந்த சொத்துக்கு உரிமை கொண்டாடினார்கள் என்பதை தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போர்க்களங்களில் பங்கெடுக்கும் பொழுது போரில் ஈடுபட்டவங்களுக்கு அந்த எதிரிகள்கிட்ட கைப்பற்றப்பட்ட பொருள்களை பங்கிட்டு கொடுப்பார்கள். போர்க்களத்தில் ஜெயிச்சிட்டோம்னு சொன்னால் எதிரிகள் கொண்டு வந்த தடவாடங்கள் மற்ற பொருள்கள்லாம் இருக்கும். அதுகளை எல்லாம் என்ன செய்வாங்கன்னா போரில் பங்கெடுத்தவங்களுக்கு பிரித்து கொடுப்பார்கள். அதே மாதிரி போர் ஒரு நாட்டின் மீது போர் தொடுக்கப்பட்டு அந்த நாட்டை கைப்பற்றிக்கிட்டாங்கன்னு சொன்னால் அதில் பொது சொத்துக்கள் இருக்கும்ல, நாட்டில் தனி நபர்களுக்கு இல்லாமல் பொதுவான புறம்போக்கு சொத்துக்கள் இருக்கும் இல்லையா, அது இந்த நாட்டுக்கு சேர்ந்துடும். உலகம் பூரா உள்ளது தான். உலகம் பூரா ஒரு நாடு இன்னொரு நாட்டை கைப்பற்றி கொண்டால் அந்த நாட்டில் இருக்கிற பொதுப்படையான சொத்துக்கள் வந்து கைப்பற்றின நாடு எடுத்துக்கொள்வார்கள். இது எல்லா நாடுகளும் எல்லா காலங்களிலையும் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு விதிமுறை. அந்த அடிப்படையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு போருக்கு போய் அந்த நாட்டை ஜெயிச்சிட்டாங்கன்னு வைங்க, ஜெயிச்சிட்டாங்கன்னு சொன்னால் அவங்க போரில் விட்டுட்டு போனதும் கனிமத்து தான். போரில் விட்டுட்டு போகாமல் அவங்களுடைய நாட்டை கைப்பற்றி கொள்ளும் பொழுது அதில் உள்ள சொத்துக்கள் இருக்கும்ல, தனித்தனி ஆட்களுடைய சொத்து அவங்கள்ட்ட இருக்கும். அது இல்லாமல் இந்த புறம்போக்குன்னு சொல்கிறாங்கல்ல, இந்த மாதிரியான பொதுவான சொத்துக்கள் எல்லாம் இருக்கும் என்று சொன்னால் அதுவும் இவங்க கைப்பற்றி கொண்டு ஏழைகளுக்கு போரில் பங்கிட்டவங்களுக்கு பிரித்து கொடுப்பாங்க. அந்த வகையில் இந்த கனிமத்து பொருள்கள் அல்லாஹ் என்ன செஞ்சான்னு கேட்டால், போர் செய்யும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்குன்னு ஒரு 20% அவங்க எப்படி வேணாலும் முடிவெடுக்கலாம் என்று அல்லாஹ் என்ன செஞ்சான், ஒரு அனுமதி கொடுத்துருந்தான். வாலமு அன்னமா கனிம்தும் மின் ஷையின் ஃப அன்னலில்லாஹி ஹுமுசுஹு, நீங்கள் கனிமத்து பொருளை கைப்பற்றினால் அதில் ஐந்தில் ஒன்று, ஐந்தில் ஒன்றுனா 20%, 20% அல்லாவுக்கும் ரசூலுக்கும் ரசூலுடைய உறவினர்களுக்கும் ரசூல் விரும்புகிற ஏழைகளுக்கும் அனாதைகளுக்கும் ஒரு பட்டியல் போட்டு அந்த வகையில் ரசூலா செலவழிச்சுக்கிறலாம். போரில் பங்கெடுத்தவங்களுக்கு எல்லாத்தையும் சொந்தம் கொண்டாட முடியாது. போரில் பங்கெடுத்தவங்களுக்கு எல்லாத்தையும் கொடுத்து விட்டால் போரில் பங்கெடுக்காத அனாதைகள் இருப்பாங்க, ஏழைகள் இருப்பாங்க, ஊனமுற்றவர்கள் இருப்பாங்க, தேவை உள்ளவங்க இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் கிடைக்கணும் என்பதற்காக வேண்டி மொத்த கனிமத்து பொருள்களை 80% போராளிகளுக்கு, ஆனால் இப்போ அந்த வீரர்களுக்கு சம்பளம் கிடையாது. இப்போ அந்த காலத்தில் இராணுவ வீரர்களுக்குன்னு சம்பளம் கொடுக்க மாட்டாங்க, இதில் கொடுக்கக்கூடிய கிடைச்சா தான் உண்டு. அதனால் இந்த 80% போர்க்களத்தில் கைப்பற்றினாலும் சரி, அந்த போர் செய்த நாடுகளில் கைப்பற்றினாலும் சரி, அதில் 80% போர் வீரர்களுக்கு போயிடும். ஒரு 20% ரசூலுல்லாவுடைய கையில் வந்துடும். அரசாங்க தலைவர் என்கிற முறையில் அவங்க கண்ட்ரோலில் வந்துடும். அது அவங்க என்ன செய்யலான்னு கேட்டால், அவங்க தனக்கும் தேவையானதை எடுத்துக்கொள்ளலாம். லிமிட்டு பண்ணி சொல்லலை அல்ல, அவங்களும் எடுத்துக்கொள்ளலாம். அவங்களுடைய உறவினர்கள் சொந்தக்காரங்களுக்கெல்லாம் ஜக்காத்து ஹராமாக இருக்குல்ல, அதனால இதுலேருந்து கிடைச்சா தான் உண்டு. அவங்க சொந்தக்காரங்க ஜக்காத்தை சதக்கா வாங்க முடியாது. அப்போ இதில் தான் கிடைச்சா உண்டு. அவங்க உறவினர்களுக்கு கொடுக்கலாம், பொதுவாக நாட்டில் உள்ள அனாதைகளுக்கு கொடுக்கலாம். இப்படி நல்ல அறப்பணிகளுக்கு அவங்க விருப்பப்படி அவங்களும் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டது இல்லை, எடுத்துக்கொண்டாலும் தப்பு கிடையாது. ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக சிறிய அளவில் தனக்கு என்று எடுத்துக்கொண்டு மற்ற எல்லாத்தையும் என்ன செய்வாங்கன்னா ஏழைப்பாளைகளுக்கு போரில் கலந்து கொள்ளாத ஏழைப்பாளைகள் பங்கெடுத்து கொடுத்துருவார்கள். இந்த மாதிரி கிடைத்தது இந்த கனிமத். இது ஒரு வகை. இன்னொரு வகை என்னன்னு சொன்னால் ஃபைவு என்று ஒரு வகை இருக்குது. அது என்ன வகை என்று சொன்னால், போருக்கே போகாமல் எதிரிகள் என்ன செய்கிறாங்கன்னா விட்டுட்டு ஓடி போயிடுவாங்க. யுத்தம் நடக்காது, ஆயுதம் எந்திரிக்க மாட்டாங்க, படையை திரட்டி போயிருக்க மாட்டாங்க, குதிரைப்படை போகாது, காலாட்படை போகாது. போகாமலேயே ஒரு ஒரு சொத்து, ஒரு நாட்டினுடைய சொத்துக்கள் அப்படி கைக்கு வரும் என்று சொன்னால் அது வந்து ஃபைவு என்ற சொத்தில் அடங்கும். அது எல்லாம் என்ன செஞ்சிட்டான்னு கேட்டால், அது சம்பந்தமாக யாரும் போராளிகள் பங்கெடுக்கலையில், போரில் யாரும் ஈடுபடாமல் தானே கிடைச்சிருக்கு. அப்படி இருக்கும் என்று சொன்னால் அதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கனிமத்தில் 5ல் 1 பங்குக்கு இருக்கிற சட்டம் அதன்படி என்ன செய்யலாம், அவங்க முடிவு எடுத்துக்கிறோம். அந்த மொத்த சொத்தையுமே போராளிகளே கிடையாதுங்க, யாரும் களத்துக்கு வரல, களத்துக்கு வராமல் அந்த சொத்து வருது. அப்படி வந்தால் அந்த சொத்துக்களை ரசூலுல்லாஹ் என்ன செய்வாங்கன்னு கேட்டால் தனக்கும் எடுத்துக்கொள்வார்கள், குடும்பத்தாருக்கு எடுத்துக்கொள்வார்கள். அது மாதிரி வந்து ஏழைப்பாளைகள் இந்த போரில் பங்கெடுக்காத தேவை உடையவர்களுக்கெல்லாம் பங்கிட்டு எல்லாத்தையும் கொடுத்துருவாங்க. இது அவங்களுக்கு அதிகாரம் இருக்குது. இந்த விஷயம் வந்து அதிகாரம் இருக்குங்கிற விஷயம் திருக்குர்ஆனில் 59வது அத்தியாயத்திலிருந்து முழுசாக படித்தா தெரியும். 59ல் 6, 7, 8, 9 இந்த 4 வசனங்களில் இந்த சட்டத்தை எல்லாம் சொல்கிறான். 59வது அத்தியாயத்தில் இந்த 4 வசனத்தை 6லேருந்து 9 வரைக்கும் படித்தால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த படைகளை திரட்டிக்கிட்டு போய் இல்லாமல் அல்லாஹ் தன்னுடைய வல்லமையால் எந்த சொத்தை கொடுக்கிறானோ அந்த சொத்துக்களை ரசூல்லா என்ன செய்யலாம்னு கேட்டால் ஃபலில்லாஹி, அது அல்லாஹ்வுக்கு உரியது. அல்லாஹ்வுக்கு உரியதுனால என்ன அர்த்தம்? நல்ல பணிகளுக்கு செலவு செய்யலாம்னு அர்த்தம். அந்த சொத்துக்கள் அல்லாஹ்வுக்கு உரியது. வலி ரசூலி, ரசூலுக்கு உரியது. ஒலிதில் குர்பா, ரசூல்லாவுடைய உறவினருக்கு உரியது. ஒல் யத்தாமா, அனாதைகளுக்கு உரியது. ஒல் மசாக்கீன், ஏழைகளுக்கு உரியது. ஒபனு சபீல், திக்கற்றவர்களுக்கு உரியது. எல்லாருக்கும் பொது சொத்து அது. அதில் போராளிகள் மட்டும் சொந்தம் கொண்டாடக்கூடாது. போராளிகள் இங்கே இல்லை, போரே நடக்கலை, போருக்கு யாரும் போகலை அப்படிங்கிற ஒரு சட்டத்தை எல்லாம் என்ன செய்கிறான் இந்த வசனத்தில் சொல்லுகிறான். இந்த மாதிரியாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு சொத்து கிடைத்திருந்தது. அது என்ன சொத்து என்றால் அதையும் விளைவிக்கிறோம். அது என்ன சொத்து என்று சொன்னால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு வந்த பிறகு யூதர்கள் அங்கே சுற்றி இருந்தாங்க இல்லையா, அவங்க பனு குரைலான்னு ஒரு கூட்டம் இருந்தாங்க, பனு நலீர்னு ஒரு கூட்டம் இருந்தார்கள். கூட்டம் என்று சொன்னால் சும்மா ஒரு கும்பலாக வாழக்கூடிய கூட்டம் கிடையாது. அவங்க ஒரு ஆட்சியே நடத்தக்கூடிய ஒரு அரசாங்கம், சிற்று அரசாங்கம்னு வச்சுக்கலாம். கோட்டையெல்லாம் வைத்து ஒரு கோட்டை கட்டி கொண்டு அதற்குள்ளே என்ன செய்வாங்க, கோட்டை கொத்தளம் படையெல்லாம் வைத்து கொண்டு பனு நலீர்னு ஒரு கூட்டத்தார் இருந்தார்கள் யூதர்கள். அவங்கள யாரும் நெருங்க முடியாது. அவங்க தங்களுக்குன்னு ஒரு நாடு மாதிரி அதை வைத்து கொண்டிருந்தார்கள். மக்கள்கிட்ட வரி வாங்குவார்கள், நல்லது கெட்டதெல்லாம் அவங்க கண்ட்ரோலில் இருக்கும். அது மாதிரி பனு குரைலாண்டு ஒரு கூட்டம் இருந்தார், அதுவும் யூதர்கள் தான். அவங்களும் கோட்டை கட்டி கோட்டை கொத்தளங்களோட இந்த புதுக்கோட்டை பக்கமான உங்களுக்கு தெரியும், புதுக்கோட்டை திருமயம் அங்கே கோட்டை கட்டி வச்சுருக்காங்கல்ல, இந்த மாதிரி சின்ன சின்ன பகுதிகளில் இந்த மாதிரி கோட்டை கொத்தளத்தோடு வாழ்ந்த சமுதாயம் யூதர்கள். யூதர்கள் வந்து இந்த ஹைபர் பக்கம் ஒன்று, பனு குரைலா ஒரு பக்கம், பனு நலீர் ஒரு பக்கம், இப்படி மதீனாவை சுற்றி போனால் இப்போ இந்த கோட்டைகள்லாம் இருக்கும். அந்த கோட்டைகளில் அவங்க வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. அப்போ மக்காவில் உள்ள காஃபிர்கள் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டால், இந்த கூட்டத்தாருக்கு கடிதம் எழுதுறாங்க. பனு நலீர் கூட்டத்தாருக்கு, யூதர்களுக்கு, பனு குரைலாவுக்கு கடிதம் எப்படி எழுதுறாங்கன்னு கேட்டால், எங்கள் நாட்டில் நாங்கள் விரட்டி விட்டோம், உங்கள் நாட்டில் நீங்கள் அடைக்கலம் கொடுத்து வச்சுருக்கிறீங்க, அவங்கள நீங்கள் வந்து விரட்டி அடிக்கவில்லை என்று சொன்னால், அவங்களுக்கு எதிராக நீங்கள் வந்து போர் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று சொன்னால், நாங்கள் உங்கள் மீது படையெடுத்து வருவோம், மக்காவிலிருந்து நாங்கள் படையெடுத்து வருவோம், வந்து உங்கள் மீது தாக்குதல் நடத்துவோம், உங்களை சிறைப்பிடிப்போம், உங்களை கைது செய்வோங்கிற மாதிரி ஒரு மிரட்டல் விடுக்கும் விதமாக ஒரு கடிதத்தை எல்லாத்துக்கும் அனுப்புகிறாங்க. மக்காவில் இருந்து கொண்டு இந்த பனு நலீருங்கிற கூட்டத்தாருக்கும் பனு குரைலாவுக்கும் அனுப்புகிறார்கள். இந்த அனுப்பின ஒரு விஷயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒற்றர்கள் வைத்திருப்பாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு இந்த மாதிரி மக்காவில் இருந்து ஒரு கடிதம் இவர்களுக்கெல்லாம் வந்திருக்கிறது என்று தெரிந்த உடனே ரசூல் என்ன செய்கிறாங்கன்னா, நேரவே புறப்பட்டு ரெண்டு பேரையும் சந்திக்க போகிறாங்க.
பனு நதீர் கூட்டத்தாரை நேராக போய் சந்தித்து, இந்த மாதிரியாக உங்களுக்கு கடிதம் வந்திருப்பான்னு அறிகிறேன், அவங்க சொல்ல கேட்டு நீங்கள் எதிர்த்து வந்தீங்க என்று சொன்னால் சண்டை உங்களுக்கு எங்களுக்கு நடந்தது என்று சொன்னால் சாதாரணமாக இருக்காது விளைவு, நாங்கள் கடுமையான பதிலடி கொடுக்க வேண்டி வரும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னவுடனே அவங்க அந்த அரண்டு போய் என்ன செஞ்சிட்டாங்கன்னா, அவங்கள எதிர்ப்பதை விட இவரை எதிர்க்கிறது கஷ்டம், ஏன்னா உயிரை கொடுக்கக்கூடியவர்கள் இவரோடு இருக்கிறார்கள் அப்படிலாம் பேசிக்கிட்டாங்க. பேசிக்கொண்டு அவங்க அந்த யுத்தம் அந்த அவங்கள சொல்ல கேட்கல. அதுக்கு பிறகு பத்ர் யுத்தம் நடக்குது. பத்ர் யுத்தத்தில் அடி வாங்கிட்டாங்களா மக்கா காபிர்களே. அதுக்கு பிறகு அந்த கோபத்தில் மீண்டும் என்ன செய்கிறாங்க, அந்த கூட்டத்தாருக்கெல்லாம் மரக்கடிதம் எழுதுறாங்க. இந்த மாதிரி பத்ரில் ஒரு கை ஓங்கிருச்சு, இப்படி விட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அந்த கதை தான், அதனால் வஞ்சகமாக அவரை கொலை செஞ்சிருங்க, போர் மூலமாக செய்ய முடியாததுனால வஞ்சகமான முறையில் நீங்கள் அவளை தீர்த்து கட்டலைன்னு சொன்னால் எங்களுக்கு ஏற்பட்டது உங்களுக்கு ஏற்பட்டு போயிடும் அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாங்கன்னா அடுத்த கடிதம் எழுதுறாங்க. அதில் பனு நலீர் கூட்டம் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், ஆமாம் அதுதான் சரியாக வரும், ஏன்னா பக்கத்தில் அவர் வந்துட்டார், மதீனா பூரா அவர் கையில் இருக்கிறது, நம்ம கோட்டையெல்லாம் போயிடும், நம்ம ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றிக்கிடுவார், நமக்கு அதிகாரம் இல்லாமல் போயிடும், எதிர்த்து நிற்க முடியாது, ஏன்னா மக்கா காபிர்களை இவங்க ஜெயிச்சு வந்திருக்கிறாங்க, வீரமிக்க ஆட்களாக இருக்கிறாங்க என்ப காரணத்தினால இதை சதி திட்டம் தீட்டி அவரை காலி பண்ணணும் என்று பிளான் பண்ணி என்ன செய்கிறாங்கன்னா ரசூலுல்லாவுக்கு ஒரு தகவல் அனுப்புகிறாங்க. எப்படி அனுப்புகிறாங்கன்னு கேட்டால், நீங்கள் ஒரு புது மார்க்கத்தை கொண்டு வந்திருக்கிறீங்க, நாங்கள் வேறு மார்க்கத்தில் இருக்கிறோம், நம்ம எதுக்கு ரெண்டு மார்க்கத்தில் இருக்கணும், நம்ம ஒரு விவாதம் மாதிரி வைத்து எது சரியானதாக இருக்குது அதில் சேர்ந்துக்கிடுவோம். எப்படி வைத்துக் கொள்வது என்று சொன்னால், நீங்கள் உங்கள் தரப்பில் ஒரு 30 பேரோடு நீங்கள் வாங்க, நாங்கள் எங்கள் தரப்பில் ஒரு 30 பாதிரியார்களை நாங்கள் திரட்டி வைத்திருக்கிறோம், எங்கள் இடத்துக்கு நீங்கள் வாங்கன்னு கூப்பிட்றாங்க. பனு நலீர் கூட்டத்தார்கள் வந்து ரசூலுல்லாவை கூப்பிட்றாங்க. எப்படி கூப்பிட்றாங்க? எங்கள் இடத்துக்கு நீங்கள் வரணும், நீங்கள் தனியாக வர வேணாம், 30 ஆட்களோடு நீங்கள் வாங்க, நாங்கள் வந்து 30 பாதிரிகளை அழைத்து வைத்திருக்கிறோம், நீங்கள் அவங்களுக்கு விளக்கம் கொடுங்க, அவங்க ஏற்றுக்கொண்டார்கள்னு சொன்னால் நாங்கள் எல்லோரும் ஏற்றுக்கிறோம். எந்த 30 பேரை நாங்கள் அனுப்புகிறோமோ அந்த பாதிரிகள் வந்து நீங்கள் சொல்கிறது இறை தூதர் தான் என்பதை அவர்கள் ஒப்புக்கொண்டார்கள் என்று சொன்னால் நாங்கள் ஒட்டுமொத்த சமுதாயமே உங்கள் பின்னாடி வந்துடுவோம். நிஜமாக அப்படி செய்யலை, அது அப்படி வர வச்சு கொள்றதுக்காக வேண்டி திட்டம் போட்டு என்ன செஞ்சது, அந்த கொலை செய்வதற்காக வேண்டி இதை செஞ்சாங்க. வந்தவனை இவங்க ரசூல்லாம் புறப்பட்டு வந்துட்டாங்க. வந்த பிறகு என்ன செய்கிறாங்கன்னா, அங்கே உள்ள சில பேர் யோசனை சொல்கிறாங்க, டேய் நீங்கள் நினைக்கிறபடி அவர் 30 ஆட்களோடு வந்திருக்கிறாரு, இந்த இடத்துல எதிர்த்தாக்கல் பண்ணீங்கன்னா அந்த கூட வந்திருக்கிற 30 பேரும் அவங்க மரணித்த பிறகு தான் அவர் மேலே கை வைக்க விடுவாங்க. சாதாரண ஆட்கள் கிடையாது. முகமது வந்திருக்கிற ஆட்கள் வந்து தங்கள் உயிரை கொடுத்து அவரை காப்பாற்றக்கூடியவங்க. இந்த இடத்துல நீங்கள் அட்டாக் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பெரிய சேதம் வரும், அவர் நெருங்க இயலாது, அவங்களுடைய பதிலடி கடுமையாக இருக்கும், சும்மா செதறி ஓடுற ஆட்கள் இல்லை. நீங்கள் போய் திடீர்னு அட்டாக் பண்ணீங்கன்னா பயந்துக்கிட்டு செதறிட்டு ஓட மாட்டாங்க. ரசூலுல்லாவை காப்பாற்றுறதுக்காக வேண்டி, அவங்க தலைவரை காப்பாற்றுவதற்காக வேண்டி எந்த அளவுக்கு அவங்க இறங்குவாங்க என்று சொன்ன பிறகு அப்புறம் என்ன செய்கிறாங்கன்னா மறுபடியும் டைலாக் மாற்றுறாங்க. ரசூல்லாட்ட வந்து ஒரு 60 பேர் பேசும்போது கூச்சல் குழப்பமாக இருக்கும், யார் சொல்கிறது சரின்னு விளங்காது. அதனால் என்ன செய்யுங்கன்னா நீங்கள் போயிட்டு ஒரு 3 பேரோட நீங்கள் வாங்க, ஒரு 3 பேரோட வாங்க, நாங்கள் ஒரு 3 பேர் வர்றோம், அப்போ ஈஸியாக அடிச்சிடலாம்ல. நீங்கள் போய்விட்டு ஒரு 3 நபரோடு நீங்கள் 3 பேர் வாங்க, நாங்கள் ஒரு 3 பேர் வர்றோம். அந்த 3 பாதிரிகளும் நீங்கள் சொல்கிறது சரின்னு ஒத்துக்கொண்டார்களே ஆனால் நாங்கள் எல்லாருமே என்ன செய்கிறோம், உங்களை ஏற்றுக்கிறோம்னு சொல்லி பிளான் பண்ணிட்டாங்க. அப்போ இந்த 3 பேரோட வர சொல்றது எதுக்குன்னு ரசூலுல்லாவுக்கு எதுக்கு தான் செஞ்சாங்கன்னு முதல்லையும் தெரியலை. இந்த சம்பவம் நடந்தது முதல்ல தெரியலை, இந்த திட்டத்தை கூப்பிட்ருக்காங்கன்னு. ரெண்டாவது தடவை வந்து என்ன செய்கிறாங்க, அதுக்கு போகிறதுக்கு தயாராகும் பொழுது அந்த பனு நலீர் கோத்திரத்தை சேர்ந்த ஒருத்தர் இஸ்லாத்துக்கு வந்திருக்கிறார். அவருடைய சகோதரி அவங்கள்ட்ட யூதராக இருக்கிறாங்க. அந்த சகோதரி மூலமாக இவருக்கு தகவல் வந்து, இதுக்கு நீங்கள் வந்துடாதீங்க, உங்களை வந்து கும்பலாக திரண்டு கொள்வதற்கு தான் அழைச்சிருக்கிறாங்க என்று அந்த அம்மா மூலமாக என்ன செய்யுது, அந்த அந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட அந்த யூதருக்கு தகவல் வந்து அவர் மூலமாக ரசூல்லாவுக்கு தகவல் வந்தவுடனே அப்போ ரசூல்லா விளங்கிட்டாங்க, இதுக்கு தான் கூப்பிட்ருக்காங்கன்னு. 3 பேராக போனால் தாக்கிடலாம்ல, 3 பேரோடு போகும் பொழுது ஒரு 50 பேர் தாக்குனாங்கன்னா ஈஸியாக செஞ்சிடலாம். 3 பேர் என்ன தான் எதிர்த்து நின்றாலும் ரசூல்லா காப்பாற்ற முடியாது. 30 பேர்னா கொஞ்சம் பிரச்சனை அப்படிங்கிறதுக்காக வர சொல்லியிருக்கிறாங்கன்னு தெரிஞ்ச உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெரிஞ்சிட்டாங்க. இதை உடனே என்ன செஞ்சாங்கன்னா தகவல் அனுப்புகிறாங்க, நீங்கள் வஞ்சக திட்டம் போட்டிருக்கிறது எனக்கு தகவல் வந்து விட்டது, நீங்கள் திட்டம் போட்டு என்னை அழைச்சிருக்கிறீங்க, நீங்கள் வந்து இதுக்கு ஒரு தீர்வு காரணம் ஒன்று, நீங்கள் எனக்கு உறுதிமொழி கொடுத்து என்ன செய்யணும், ஒரு அக்ரிமெண்ட்டு போட்டு நீங்கள் வந்து என்னோட ஒரு சமாதான உடன்படிக்கை எடுக்கலைன்னு சொன்னால் நீங்கள் கடுமையான விளைவை சந்திக்க வேண்டி வரும் அப்படிங்கிறாங்க. கடைசியில் என்ன ஆகுதுன்னு கேட்டால் ஒரு படையெல்லாம் கொண்டு குவிச்சிட்டாங்க. அந்த பக்கம் நினைச்சிட்டாங்க, காலாட்படை குதிரைப்படையெல்லாம் கொண்டு ரசூல்லா குவிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு கேட்டால் நான் சமாதானம்னு வர்றாங்க. அந்த சமாதானம் எப்படின்னு கேட்டால் நீங்கள் வந்து வஞ்சகம் பண்ணுறீங்க, நேருக்கு நேர எதிரிகளாக இருந்தாலும் அது ஒரு கணக்கு. நீங்கள் வந்து நாங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கிறோம்னு கூப்பிட்டு வஞ்சகமாக கொலை செய்கிறதுக்கு நீங்கள் கூப்பிட்ற ஆட்களாக இருந்தால் உங்களை நம்ப இயலாது, எந்த வகையில் நம்பி உங்களோட நாங்கள் இருக்க முடியாது, உங்களை இங்கே வைக்க முடியாது. அதனால் நீங்கள் அனைவரும் உயிரோடு போகிறதா இருந்தால் நீங்கள் வந்து வேறு ஒரு பாதுகாப்பான நாட்டுக்கு நீங்கள் போயிடணும். அது அக்ரிமெண்ட். எல்லா சொத்து பத்தையெல்லாம் போட்டு என்ன செய்யணும், நீங்கள் வந்து ஷாம் சிரியாவில் அந்த யூதர்கள் நிறைய இருந்தாங்க அன்னைக்கு, நீங்கள் சிரியாவுக்கு ஷாமுக்கு போயிடணும். ஒரு ஒட்டகத்தை மட்டும் நீங்கள் ஒரு ஆள் ஒரு ஒட்டகத்தை வைத்துக் கொள்ளலாம், ஒட்டகம் எவ்வளோ சுமையை கொள்ளுமோ அவ்வளோ ஏற்றிக்கிறங்க. ஆனால் ஆயுதங்கள் இருக்கக்கூடாது. ஆயுதம் இல்லாத பொருள்களை ஒட்டகத்தில் ஒவ்வொரு ஆள் ஒரு ஒட்டகம் அளவுக்கு சாமான்களை எடுத்துக்கொண்டு நீங்கள் எல்லோரும் பாதுகாப்பாக போயிருங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் போர் தான் நடக்கும். ஏன் போர் நடக்கும் என்று கேட்டால் உங்களுடைய மன்னிப்பையோ திருந்தலையோ நாங்கள் ஏற்றுக்கிற மாட்டோம். நீங்கள் வஞ்சகம் பண்ணியிருக்கிறீங்க, நாளைக்கு இதை செய்ய மாட்டீங்கன்னு சொல்ல முடியாது. கொலை செய்கிறதுக்காக வேண்டி இஸ்லாத்தை ஏற்றுக்கிறோன்னு சொல்லி நீங்கள் துரோகம் பண்ணியிருக்கீங்கன்னு சொன்னோன்னே அவங்க இதை ஒத்துக்கிட்டாங்க. ஒத்துக்கிட்டு எல்லாரும் அன்றைக்கி பனு நலீர் கூட்டம் பூரா சிரியாவுக்கு போயிட்டாங்க. அந்த ஷாமுக்கு அப்போ அனுப்பிட்டாங்க, எல்லோரும் போயிட்டாங்க. இருக்கிற வீடு வாசல்லாம் உடைச்சி தள்ளிவிட்டு நினச்சிட்டாங்க, அதை பயன்படுத்திடக்கூடாதுல்ல, அவங்க வீடுகளை அவங்க இடித்து தகர்த்து விட்டு அப்படியே அந்த சிரியாவுக்கு போயிட்டாங்க. இப்போ அந்த ஒரு சமுதாயத்துக்கு இருந்த அவ்வளோ சொத்து, இதுதான் ஃபைங்கிறது. இந்த சொத்துக்கள் இப்போ எங்கே வந்துடுது? இஸ்லாமிய அரசாங்கத்துக்கு வந்துடும், ரசூல்லாவுடைய அரசாங்கத்துக்கு வந்துடுது. இந்த சொத்தை கைப்பற்றுவதற்கு போர் நடந்துச்சா? வீரர்கள் போய் தாக்குதல் படுத்தினாங்களா? குதிரைப்படையில் போய் அதை அட்டாக் பண்ணாங்களா? சேதங்கள் ஏற்பட்டுச்சா? ஒன்றுமே இல்லை. நம்ம எந்த ஒரு முயற்சியும் பண்ணாமல் அவங்களுக்கு அச்சத்தை அல்லாஹ் போட்டு என்ன செய்கிறான்? அவங்க புறப்பட்டு போட்ட முதல் வெளியேற்றம்னு அல்லாஹ் சொல்கிறான். ஃபஸ்ட்டு இஸ்லாமிய நாடுகள்லேருந்து முதல் முதலாக ஒரு கூட்டத்தை வெளியேற்றினது இதுதான் என்று குர்ஆன் அவ்வளவு ஹஷ்ங்கிறான். ஹஷ்ன்றே ஒரு சூறா இருக்குது, இந்த 59வது சூறா. அப்போ இது சம்பந்தமாக பேசக்கூடிய அத்தியாயம் தான் அது. அப்போ அந்த சொத்துக்கள் என்னன்னு கேட்டால், ஒரு பெரிய ஒரு சமுதாய சொத்துனா எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். ஒரு நபருடைய சொத்துன்னா அது ஒரு கணக்கு. ஒரு ஊரில் உள்ள ஒரு பகுதியில் உள்ள சொத்தை பூரா போட்டு போனாங்கன்னா பல ஏக்கர் தோட்டங்கள் இருக்கும், பல ஏக்கர் நிலங்கள் இருக்கும், பல எல்லாம் இருக்குமா இல்லையா? ஆடு மாடுகள்லாம் இருக்கும். சிலது ஒரு ஒட்டகத்தை எடுத்துகிட்டு போகிறாங்க, மீதி உள்ளதெல்லாம் இருக்கும். அப்போ இது எல்லாமே என்ன செய்யுதுன்னா இஸ்லாமிய கவர்மெண்ட்டுக்கு வந்துடுது. அப்போ இதுதான் ஃபைங்கிறான்லாம். இந்த சொத்து விஷயமாக எங்களுக்கும் பங்கு தாங்கன்னு போர் வீரர்கள் யாரும் கேட்க முடியாது. போர் வீரர்கள் இல்லாட்டி என்ன செய்யணும்? பொதுமக்களுக்கு உள்ளதான் ஆக்கப்படணும். அது யார் யாருக்கெல்லாம் செய்யலான்றவுடனே ரசூலுல்லாவுடைய பொறுப்பில் எல்லாம் விட்டுறான். உங்கள் முடிவு படி என்ன செய்யுங்க, உங்களுக்கு தேவையானதை எடுத்துக்கிறங்க, குடும்பத்தை உங்கள் சொந்தக்காரங்களை கொடுக்குறாந்தா கொடுங்க, அது போக ஏழைகளையெல்லாம் எல்லாத்துக்கும் கொடுங்க. அந்த சொத்துக்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லாத்துக்கும் பங்கு வச்சு கொடுத்துட்டாங்க. நினச்சா அதை தன்னுடைய சொந்த சொத்தை ஆக்கிக்கிறலாம், தனக்கே அம்புட்டையும் வைத்துக் கொள்ளலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சாங்கன்னா மதீனாவில் உள்ள எல்லாருக்கும் ஏழைகளுக்கெல்லாம் பங்கிட்டு கொடுத்து அவங்களுடைய அந்த மனைவிமார்களுக்கு அந்த அந்த எந்த அளவு வருமானத்தை கொண்டு இந்த எளிய வாழ்க்கை, என்ன வாழ்க்கை வாழ்ந்தாங்க? பெரிய ஆடம்பரமான டாம்பிகமான வாழ்க்கையெல்லாம் வாழலை. பட்டு பீந்தாம்பரம்லாம் அணிஞ்சிக்கிட்டு இருக்கல, தங்க நகைகளை போட்டுக்கிட்டு என்ன செய்யலை, மினுக்கி கொண்டு தெரியவில்லை. சாதாரண குடிசையில் வாழ்ந்தார்கள், பேரிச்சம்பழம் சாப்பிட்டார்கள். இந்த மாதிரி சாப்பிடுவது வந்து மனைவிமார்களுக்கு எவ்வளவு தேவையோ, பெரிய அளவுக்கு ஒதுக்கலை. இந்த மாதிரியான சாப்பாடு சாப்பிட்றதுக்கு என்ன தேவைப்படும்? அந்த மனைவிமார்களுக்கு சாப்பாடு என்ன? பேரிச்சம்பழமும் தண்ணியும் தான். 3 நாளைக்கு அடுப்பு எரியாது. இப்படி தான் மனைவிமார்களுடைய நிலைமை. இந்த மாதிரி இருக்கும் பொழுது நம்ம இந்த காலத்து கணக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு ஒரு 500 ரூபா வர அளவுக்கு வரப்போகுது மாதத்துக்கு. இந்த கணக்கு வருமானம் வரும்ல, இந்த வருமானம் வர்ற அளவுக்கு உள்ள பேரிச்சந்தோட்டம், இந்த அளவுக்கு வருமானம் வரக்கூடிய பேரிச்சம்பழ தோட்டம் எடுத்து இதிலேருந்து வரக்கூடியதை ஒரு ஆண்டுக்கு என்ன செய்வாங்க, பங்கிட்டு வந்த மகசூல் வந்தவுடனே மனைவிமார்களுக்கு பங்கிட்டு கொடுத்துருவாங்க பேரிச்சம்பழத்தை. அதை வச்சு தான் பேரிச்சம்பழத்தையும் சாப்பிட்டுக் கொள்வார்கள். அதை விற்று பண்டமாற்று மூலமாக வேறு பொருள்களை வைத்து சாப்பிட்டுக் கொள்வார்கள். அவங்க குடும்பத்தாருடைய வருமானமே இது ஒன்று தான். இன்னொரு ஆட்டு பண்ண ஒன்று வச்சுருந்தாங்க, அதை தனியாக சொல்லுவோம். அப்போ இந்த விஷயம் வந்து ஃபைவ் என்கிற முறையில் எதிரிகள் போட்டு விட்டு போனது, அது யாருக்கு இல்லாமல் போச்சு இல்லை. இப்போ அதை வந்து என்ன செய்யலாம், நீங்கள் மக்கள் எடுத்துக்கிறங்கன்ட்டாங்க. இந்த சொத்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணித்த பிறகு அவங்க அதை சொல்லிட்டு போகிறாங்க. இந்த சொத்துல வந்து என் குடும்பத்தார் இருக்கிற வரைக்கும் அந்த வருமானத்திலிருந்து அவங்களுக்கு என்ன செய்யுங்க, செலவு கொடுத்துருங்க. மனைவிமார்களை தெருவில் விட்டு போயிட முடியாது இல்லையா, அவங்க வாழணுமா இல்லையா? அதனால நான் இருக்கும்போது என்ன மாதிரி கொடுத்தீங்களோ அதை கொடுத்துருங்க. அதுக்கு பிறகு அரசாங்கத்தை எடுத்துக்கிறங்க. சொத்தை சொந்தமாக்கிடக்கூடாது. சொத்து வந்து சதக்கா தான். எந்த கண்டிஷனில் சதக்கான்னு கேட்டால், என் மனைவிமார்கள் காலம் இருக்கிற வரைக்கும் அவங்க அதிலேருந்து பயன்பெறக்கூடிய வகையில் நீங்கள் என்ன செய்யுங்க, அந்த வருமானத்தை கொடுக்குற, சொத்தை கொடுத்துறது இல்லை, அந்த சொத்துலேருந்து வரக்கூடிய விளை பொருள்களை நீங்கள் கொடுத்துருங்க. மீதி எல்லாம் வந்து என்ன செய்யுங்க, அதுக்கு பிறகு எல்லாம் மனைவிமார் மூத்தா போயிட்டாங்கன்னு வைங்க, அப்போ தன்னால் எங்கே போயிடும், கவர்மெண்ட்டுக்கு போயிடும். அரசாங்கத்துடைய சொத்தை அதை ஆயிக்கிறோம், அரசாங்கம் இருந்து இதை நிர்வகிச்சுக்கிறோம். இப்படி இருந்த உடனே இந்த சொத்தை வந்து ரசூல்லா மூத்தா போன பிறகு அலி ரலியல்லாஹு கையில் வச்சுக்கிட்டாங்க. அவங்க தானே மருமகன். இன்னொரு மருமகன் இருக்கார், உஸ்மான் இருக்கிறாரு. ஆனால் உஸ்மான் வந்து பணக்காரர், உஸ்மான் கனின்றே சொல்லுவாங்க. அவர் நல்ல வசதியானவர். அந்த மருமகன் இந்த மாதிரி பொருளை வாங்குற அளவுக்குலாம் அவருக்கு தேவையில்லை. அவருக்கு அவரே ஒரு பெரிய வியாபாரியாக நல்ல பொருள் வசதி படைத்தவராக இருந்ததுனால அவர் இந்த சொத்து சம்பந்தமாக எந்த ஒரு கிளைம் பண்ணவே இல்லை, கேட்கவே இல்லை. அதனால இவர் தான் ஏழையான மருமகனாக இருந்தது அலி தான். அலி என்ன செஞ்சாருன்னு கேட்டால், அது ரசூல்லா மௌத்துக்கு பிறகு அவர் கையில் எடுத்துக்கிட்டார், அவர் கண்ட்ரோலில் எடுத்துக்கிட்டார். எடுத்தவங்க என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், இதை வந்து அப்பாஸ் இருக்கார்ல, அப்பாஸ்னா ரசூல்லாவுடைய பெரிய பாப்பா, கடைசி காலத்தில் இஸ்லாத்துக்கு வந்தவர். அவர் என்ன செய்கிறாருன்னு கேட்டால், அலிட்ட சண்டைக்கு போடுறார். என்ன நீ கையில் வச்சுக்கிட்டு இருக்கிற, உனக்கு மட்டும் உள்ளதா, எனக்கும் உள்ளது, நானும் தானே ரசூல்லாவுடைய சொந்தக்காரரு, பெரிய பாப்பா தானே, ஆம்பளை பிள்ளை இல்லாத சொத்து தானே, ஆம்பளை பிள்ளை இல்லைன்னு சொன்னால் பெரியப்பா சின்ன அப்பாக்கெல்லாம் வாரிசு கிடைக்கும், அப்போ ஆம்பளை பிள்ளை இல்லாத சொத்து தானே, அதனால எனக்கும் அதில் பங்கு, சொத்துக்கு சாதாரண சொத்துக்கு வாரிசு உரிமை இருக்குல்ல, அந்த கிரவுண்டில் நின்று அவர் பேசுகிறார், எனக்கு நானும் ஒரு வாரிசாக இருக்கிறேன், எனக்கும் அது கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் சண்டை போடுறார். அலிட்ட பெரிய தகராறு நடக்குது. தகராறு நடந்தால் அவர் கொடுக்க மாட்டேங்கிறார். கடைசியில் என்ன ஆகுதுன்னா, இந்த வழக்கு தான் உமர்கிட்ட வருது. இப்போ உமர்கிட்ட வந்து அந்த ரசூல்லாவுடைய சொத்தை எங்களுக்கு தந்துருங்கன்னு கேட்டு வரும் பொழுது இந்த பஞ்சாயத்தை முதல் தீர்த்து வைங்கன்னு வருது. அந்த சம்பவத்தை நீங்கள் படிச்சுக்கிறதா இருந்தால் புகாரியில் வந்து புகாரில் இந்த சம்பவம் முழுசாக வருது. என்ன, உமர் ரலியல்லாஹுடைய காலத்தில் அவங்கள சந்திப்பதற்காக சில பேர், சில சகாபாக்கள் வர்றாங்க. அந்த சகாபாக்கள்லாம் யாருன்னு கேட்டால், சொர்க்கவாசிகள் என்று நற்செய்தி சொல்லப்பட்ட சகாபாக்கள்ங்கிறோம்ல, அந்த சகாபாக்கள்லாம் வந்து ஒவ்வொருத்தராக வந்து உங்களை இந்த பஞ்சாயத்துக்கு தான் சந்திக்கணும்னு வர்றாங்க. யாரெல்லாம் வர்றாங்கன்னு கேட்டால், சாது பின் அபி வக்காசு, உஸ்மானு, அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப், ஜுபைர், இந்த 4 பேரும் இந்த சொர்க்கவாசிகள் என்று சொல்லக்கூடிய லிஸ்ட்டில் உள்ள ஆளுங்க. இந்த 4 பேர் என்ன செய்கிறாங்கன்னா, உமர் வந்து உமர் ஜனாதிபதி ஆன பிறகு உங்களை பார்க்குறதுக்கு வந்து அனுமதி கேட்குறாங்க என்று அந்த ஊழியர் சொன்ன உடனே உமர் அனுமதிச்சிடுறாங்க. எந்த 4 பேர்? Usman, Abdul Rahman bin Auf, Zubair, Saad bin Abi Waqqas.
அவங்க 4 பேர் வந்து கொஞ்ச நேரத்தில் அலியும் அப்பாஸும் வர்றாங்க. அவங்க தான் அந்த விவகாரம் தகராறு பண்ணுறாங்க, சொத்து தகராறு உள்ள ஆளுங்க. அவங்க 2 பேர் வந்து உள்ளே வரலாமான்னு கேளுங்க என்னொன்னே இவங்கெல்லாம் சொல்லி தான் வர சொல்லியிருக்கிறாங்க, எல்லாம் ஒரே விஷயத்துக்கு தான் வந்திருக்கிறாங்க. அப்போ அவங்களையும் வர சொல்லிட்டாங்க. வர சொன்ன உடனே அப்போ என்ன செய்கிறாருன்னா அப்பாஸ் சொல்கிறாரு, உமர் ரலியல்லாஹு சொல்கிறாரு, ரசூலுல்லாவுக்கு வந்து இந்த ஃபை என்ற அடிப்படையில் இந்த ஒரு இடம் கிடைச்சிச்சா இல்லையா, அது சம்பந்தமாக எனக்கும் அலிக்கு மத்தியில் உள்ள இந்த பஞ்சாயத்தை நீங்கள் தீர்த்து வைங்க. பனி நதீர் கோத்திரத்தாரிடமிருந்து கிடைத்த இந்த சொத்தை இவர் வைத்து கொண்டு எனக்கும் அதில் உரிமை இருக்குது, ஆனால் 2 பேருக்கும் உரிமை கிடையாது, ஆனால் அவர் இவர் உரிமை கையில் எடுத்துக்கிட்டார், எனக்கு உரிமை இருக்கிறது, அதை எனக்கு தந்துருங்கன்னு சொல்லி அவர் கேட்குறாரு. அப்போ என்ன செய்கிறாருன்னா உமர்ல சொல்லும்போது என்ன செய்கிறாருன்னா கடும் வார்த்தையெல்லாம் பயன்படுத்துகிறார். துரோகி, அயோக்கியன், அலியை பற்றி இவன் ஒரு மோசடிக்காரன் அப்படின்னு சொல்லி ஹாயினு, பித்தலாட்டக்காரன், கதாப்புன்னெலாம் சொல்லி சொல்கிறார். பெரும் பொய்யன், மோசடிக்காரன் அப்படின்னு சொல்லி திட்டி என் சொத்தை எனக்கு பங்கு தராமல் ஏமாத்துறான், அந்த அளவுக்கு ஒரு கடும் வார்த்தைகளை கொண்டு புகார் பண்ணுறார். இந்த வார்த்தையெல்லாம் சொன்னதாக முஸ்லீமுடைய அறிவிப்பில் வருது. புகாரில் அந்த வார்த்தை வரல, இதே சம்பவம் முஸ்லீமில் வரும்போது இந்த வார்த்தையெல்லாம் வருது. அப்போ இருந்த கூட்டத்தில் உள்ளவங்களாம் என்ன சொன்னாங்கன்னு கேட்டால், இது நல்லா இது தீர்த்து வைங்க, இவங்க 2 பேருக்கு மத்தியில் உள்ள பஞ்சாயத்தை தீர்த்து வைங்கன்னு உமர்கிட்ட சொல்கிறாங்க. உமர் என்ன செய்கிறாருன்னு கேட்டால், ஹல் தாளமு உங்களுக்கு தெரியுமா, அண்ணா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால, ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், லா நூரசு மாத்துரக்னா சதக்கா, நாங்கள் விட்டு சென்றது சதக்கா என்று தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்களே, உங்களுக்கு தெரியுமா? யாரும் வாரிசு கிடையாதுன்னு சொன்னாங்கல்ல, அது உங்களுக்கு தெரியுமான்னு எல்லாத்தையும் கேட்குறாரு. ஆமாங்கிறாங்க இந்த 4 பேர் ஆமாங்கிறாங்க. அப்புறம் இந்த 2 பேர்ட்டையும் கேட்குறாரு, இப்படி ரசூலுல்லாஹ் சொன்ன உங்களுக்கு தெரியுமா, எங்களுடைய சொத்துக்கு யாரும் வாரிசாக முடியாது, அது சதக்காவாக தான் இருக்கும் ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா இல்லையான்னு அலிட்டையும் கேட்குறாங்க. ஆமாம் சொன்னாங்க. அப்பாஸ்டையும் கேட்குறாங்க, ஆமாம் சொன்னாங்கன்னு ஒத்துக்கிறாரு. அப்போ என்ன செய்கிறாருன்னு கேட்டால், அப்போ இது ரசூலுல்லாவுடைய தனி பொறுப்பில் இருந்தது, இது சதக்கான்னு வரும் பொழுது நீங்கள் எப்படி அதை சொந்தம் கொண்டாட முடியும், நீங்கள் எப்படி அது உரிமை கொண்டாடி வர்றீங்க, உங்கள் சொத்து மாதிரி என்ன பிரித்து கேட்குறீங்க, சொத்தில் வருமானத்துலேருந்து நீங்கள் எடுத்துக்கலாமே தவிர சொத்து மாதிரி எப்படி நீங்கள் பிரித்து கேட்குறீங்க, அதில் இன்னும் பலருக்கு போகணுமே, ரசூலுடைய மனைவிமாருக்கெல்லாம் போகணுமே, அந்த சொத்துடைய வருமானத்திலிருந்து ரசூலுல்லாவுடைய மனைவிமார்களுக்கு தேவையான அதிலிருந்து தானே கொடுக்கணும் அப்படிங்கிறது இருக்கிறனால உமர் என்ன செய்கிறாருன்னா, அப்படி கொடுக்க முடியாது, உங்களுக்கு தர முடியாது, நீங்கள் வந்து நிர்வகிக்கிற ஒரு ஆள் நிர்வகிச்சிங்கன்னு சொன்னால் நீங்கள் நிர்வாகம் மட்டும்தான் பண்ணணும், இதில் ரசூல் காலத்தில் என்ன நடந்துச்சோ அதுதான் நடக்கணும். அவர் உத்தரவு போடுறார். ரசூல்லா காலத்தில் என்ன நடந்துச்சு, அவங்க மனைவிமாருக்கு தேவையான வருமானம் அதிலிருந்து கொடுக்கப்பட்டுச்சு. அப்படி நீங்கள் கொடுக்குற கண்டிஷனை ஏற்றுக்கொண்டு நீங்களும் அதிலிருந்து வருமானத்தை எடுத்துக்கொண்டு நிர்வாகம் பண்ணுறேன்னு ஒத்துக்கொண்டு நிபந்தனை அளித்தால் உங்களுக்கு தருகிறேன். அப்படி நிபந்தனை அளிக்கலை என்று சொன்னால் நானே இருந்து நிர்வகிச்சுக்கிறேன், நான் அந்த வேலையை செய்கிறேன்னு உமர்ல நானே செய்கிறாரு. சொத்தை சொந்தமாக்குறதுக்கு ஒத்துக்கிற மாட்டேங்கிறார், சொந்தமாக்கி தர முடியாது, அதிலிருந்து பயன் பெற்றுக்கிறேங்க. எந்த கண்டிஷனில் நிர்வாகி. இந்த ரிசீவர் போடுவான்ல கோர்ட்டில், ரிசீவர் வந்து சொந்தம் கொண்டாட முடியாது, அவன் நிர்வாகம் பண்ணுவான். யார் யாருக்கு என்னென்ன கொடுக்கணும்னு அந்த விதி இருக்கிறதோ அந்த விதிப்படி தான் அவன் செய்ய முடியும். அந்த மாதிரி உன்னை ரிசீவராக வேண்டாம் நியமிப்பேங்கிறார். ரிசீவர்லாம் இதுலேருந்து தான் வந்தது. உன்னை ரிசீவராக தான் என்ன செய்கிறேன், நியமிக்கிறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த கண்டிஷனுக்கு ஏற்றுக்கிட்ட பிறகு என்ன செஞ்சாங்கன்னு கேட்டால் அவர்கிட்ட கொடுத்துட்டாங்க. ஆனால் அந்த கண்டிஷன் நடக்கலை. அந்த கண்டிஷன் நடக்காமல் அலிக்கு பிறகு ஹசனு, ஹசனுக்கு பிறகு இப்படி வருது. அவங்க பாரம்பரியமாக அதை வச்சுக்கிட்டு என்ன செஞ்சிட்டாங்க, கொடுக்கலங்கிறது அது தனி சம்பவம். இப்போ என்ன பிரச்சனைன்னா, இவ்வளோ பெரிய சொத்து ரசூலுல்லாவுக்கு இருந்தும் கூட அவங்க குடும்பத்தார் வந்து கிளைம் பண்ணி கேட்டும் கிடைக்க முடியாத அளவுக்கு ஒரு லாக் பண்ணி வச்சுட்டு போயிட்டாங்கல்ல. நேர்மை எப்படி கடைப்பிடிக்கிறாங்கன்னு கேட்டால், ரசூலுல்லாவுக்கு அப்புறம் எங்கள் நாங்கள் தான் சொந்தக்காரங்க, எங்களுக்கு தந்துருங்க என்று பிரித்து கேட்குற அளவுக்கு அந்த சொத்தை விட்டுட்டு போனாங்களா? அதுலேருந்து ஆதாயம் வரைக்கும் அடைஞ்சிக்கிறங்க, அல்லாவா கொடுத்த ஒரு விஷயம். அதுக்கு பிறகு நீங்கள் எனக்கு வாரிசாட்டினா எல்லாத்துக்கும் நான் பொதுவான ஒரு ஆள், அதனால் என்னுடைய சொத்துக்களுக்கு நீங்கள் வாரிசாக முடியாது என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன காரணத்தினால்தான் இவங்களுக்கு என்ன செய்யலை, அந்த சொத்து சொந்தமாகலை, சொந்தமாக கொடுக்கல. அபூபக்கரும் கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. இது வந்து ஃபைவ் விஷயம். வேறு வேறு சொத்துக்களுக்கு இந்த மாதிரி ஹைபரில் உள்ளதுக்கெல்லாம் உரிமை கொண்டாடி இருக்கிறாங்க. அதை அடுத்து பார்ப்போம். அப்போ இந்த பனி நதீர் கோத்திரத்தாருடைய சொத்துக்காக வேண்டி இப்படி சண்டை வரும் பொழுது இப்படி அவர் தீர்ப்பளித்தார்னு வருது. என்ன தீர்ப்பு? ரசூலுல்லாவுடைய அந்த என்ன உத்தரவு போட்டாங்களோ அந்த மாதிரி தீர்ப்பு. அதாவது அவங்க அந்த மனைவி மக்கள் இருக்கிற வரைக்கும் அவங்க செலவினங்களுக்கு நீங்கள் என்ன செய்யணும், அதிலிருந்து பயன்படுத்திக்கிறணும். அதுக்கு பிறகு அது அரசுக்கு வந்துவிடும், அது பொதுமக்கள் சொத்தாக ஆகிவிடும், அது யாருக்கும் உரியது ஆகாது. இப்படித்தான் ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ தன்னுடைய பொருளாதாரத்தை வந்து தன்னுடைய குடும்பத்தார் வாரிசு முறையில் பரம்பரை பரம்பரை அனுபவிச்சிடக்கூடாது. அந்த சொத்துலேருந்து ஆதாயம் மட்டும் ஏன்னா கடமை, ரசூலுல்லாஹ்க்கு மனைவியை காப்பாற்றுற கடமை இருக்குது. அந்த ஒரு கடமைக்காக என்ன செஞ்சாங்கன்னு கேட்டால் அது ஒன்றை மட்டும் எடுத்துக்கொண்டார்கள். அப்போ இந்த மாதிரி இந்த பொருளாதார விஷயத்தில் வந்து குடும்பத்திற்காக அனைவரும் சேர்த்து வச்சுட்டு போகிற ஒரு உலகத்தில் அவங்க அதை உடைச்சி எறிஞ்சிருக்கிறார் என்பதற்கு இந்த சம்பவம் உதாரணமாக இருக்குது. இது மாதிரி இந்த ஹைபர் சம்பவத்தில் இதே மாதிரியான விஷயங்கள் இருக்கிறது. அதை இன்ஷா அல்லாஹ் என்ன செய்வோம், நம்ம அடுத்த வாரம் பார்க்கலாம்.